இரண்டு கேரளா கன்னியாஸ்திரிகள் தவறாக அரெஸ்ட் செய்யப்பட்டு, தவறான கேஸ் புக் பண்ணப்பட்டு, கிறிஸ்தவர்களை வேலைக்கு அழைத்து சென்றவர்களை தவறாக வழி நடத்தின அந்த பஜ்ரங் அமைப்பை நான் கண்டிக்கிறேன் ஒரு ஊழியனாக. உங்களுடைய கண்டனத்தையும் நீங்கள் பதிவிட விரும்பினால் உடனடியாக ஒரு லைக் செய்து உங்களுடைய கண்டனத்தை கமெண்டாக பதிவிடவும். கட்டாயமாக இந்த காணொலியை பகிர்ந்து கொள்ளுங்க. ஒரு கிறிஸ்தவனாக இந்த ஒரு கிறிஸ்தவ குழுக்களுக்கு, அதாவது சிறுபான்மையினருக்கு தொடர்ந்து தொடர்ந்து துரோகம் இழைக்கிற இந்த அரசாங்கமும் இந்த இந்துத்துவ அமைப்புகளும் மனம் மாற வேண்டும். அதற்கு நீங்கள் இந்த பதிவை பகிர்ந்து கொள்ள வேண்டும். முழுமையா இந்த பதிவை பார்த்து உங்களுடைய கண்டனத்தை பதிவு செய்யும்படிக்காக அன்புடன் கிறிஸ்தவர்களாகிய உங்களை, சிறுபான்மையாகிய அனைவரையும் அழைக்கிறேன். வாங்க காணொலிக்குள்ள போகலாம். Praise the Lord. நான் உங்கள் ஊழியன் ரோஷன் ஷான். 2 நாட்களுக்கு முன்பதாக சத்தீஸ்கரில் ஒரு மிகப்பெரிய ஒரு தவறு இழைக்கப்பட்டிருக்கிறது. சிறுபான்மையினருக்கு இந்த இந்தியாவில தொடர்ந்து அச்சுறுத்தல்களும் வாழவே முடியாத சூழ்நிலையையும் கடந்த 10 வருஷமாக இந்த அரசாங்கம், இந்த இந்திய அரசாங்கம் ஏற்படுத்துகிறது. அந்த இந்திய அரசாங்கத்தின் தைரியத்தில சிறு சிறு குழுக்களாய் இருந்தவர்களெல்லாம் தங்களை எஜமானர்கள் போல, மற்ற சிறுபான்மையினர் அவர்களுடைய அடிமைகள் போல நடத்துவது தொடர்கதையாய் இருக்கிறது. பல இடங்களிலே கிறிஸ்தவர்கள் தாக்கப்படுவதும் அவர்கள் கொலை செய்யப்படுவதும் இந்தியாவிலே இந்தியாவின் சோவர்னிட்டிக்கு, இந்தியாவின் ஒருமைப்பாட்டுக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தலாகவும், இந்தியாவின் இந்த ஒருமைப்பாடு என்ற அந்த குணம், ஒருமைப்பாடு என்ற அந்த தன்மையை அழிக்கும் விதமாகவும் அவமானப்படுத்தும் விதமாகவும் அமைந்திருக்கிறது. 2 நாட்களுக்கு முன்பதாக சத்தீஸ்கரில் நடந்த ஒரு காரியம். அன்று காலை ரயில் நிலையத்துல மிகப்பெரிய ஒரு பதட்டம் ஏற்பட்டது. என்னவென்று போய் அநேகர் பார்க்கும் பொழுது 2 கன்னியாஸ்திரிகள் அவர்களோடு வந்திருந்த 3 பெண்களோடு ஒரு ஆணோடு கைது செய்யப்படுகிறார். ஒரு பதட்டம் தொற்றிக்கொண்டு அது சோசியல் மீடியாக்களிலே பரவப்படுகிறது, போட்டோஸாக வீடியோஸாக பரவப்படுகிறது. உடனடியாக அதை விசாரிக்கும் பொழுது இதோ அந்த இடத்துல மிகப்பெரிய ஒரு துரோகம் நடக்கிறத பார்க்கிறோம். என்ன துரோகம்? இங்க சொல்லப்பட்டிருக்கிறது, கேரளா நாட்டை சார்ந்த, கேரளாவை சார்ந்த கத்தோலிக்க மத நன், அதாவது கத்தோலிக்க மதத்தை சார்ந்த கன்னியாஸ்திரிகள் 2 பேர், அவர்களோடு ஒரு உதவியாளர், அவர்கள் கேரளாவுக்கு அழைத்து செல்ல இருந்த ஒரு பெண்கள், ஒரு 2-3 பெண்கள். வேதத்துல ஒரு வார்த்தை சொல்லுது, ஏழைக்கு இறங்குகிறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான். கர்த்தர் என்றால் இந்த உலகத்தை படைத்த கடவுள் என்று அர்த்தம்.
இந்த கிறிஸ்துவத்தை சார்ந்தவர்களும் கிறிஸ்துவ கன்னியாஸ்திரிகளுடைய அந்த தியாக வாழ்க்கை என்பது ஒன்றை மாத்திரமே குறிக்கோளாக கொண்டது. தேவனிடத்திலிருந்து பெற்றுக்கொண்ட அந்த அன்பை மற்றவர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்பது மாத்திரம்தான். அதை தவிர வேறு ஒன்றும் கிடையாது. அன்னை தெரேசா முதல் இந்த நாளிலே திருச்சபைகளிலே இருக்கிற ஒவ்வொரு கன்னியாஸ்திரி, அதாவது பெண்கள் தங்களை கடவுளுக்காக ஒப்பு கொடுத்து சேவையை மாத்திரமே செய்கிறவர்களாக ஒரு தியாக வாழ்க்கையை வாழ்கிறவர்கள். எப்படி நம்மளுடைய இந்தியாவில அகோரிகள், சாமியார்கள் எல்லாவற்றையும் துறந்தவர்கள் என்று சொல்லுகிறீர்களோ, அவர்களிலும் மேலான, அவர்களிலும் புனிதமானவர்களாக கருதப்படுகிறவர்கள் இந்த அகோரிகள், தியாகிகள், எல்லாற்றையும் துறந்தவர்கள். இவர்கள் தங்களை தாங்களே பரிசுத்தமாக்கிக் கொள்ள, தனிமை, இந்த உலக இச்சையிலிருந்து தனிமைப்படுத்திக் கொள்ள தேடுகிற காரியம். ஆனால் கிறிஸ்துவத்துல அது கிடையாது. தன்னை ஒடுக்கி, தன் ஆசையை ஒடுக்கி, தன்னுடைய பாசத்தை ஒடுக்கி மற்றவனுக்காக சேவை செய்கிற குணமுடையவர்கள், கொடுக்கிற குணமுடையவர்கள் கிறிஸ்தவமும் கிறிஸ்துவத்திலே தங்களை ஒப்பு கொடுக்கிற இந்த கன்னியாஸ்திரிகளும். அப்படிப்பட்ட ஒரு புனிதமான வாழ்க்கையை வாழுகிற இவர்களை இந்த சத்தீஸ்கர் அரசாங்கத்துல இருக்கிற ஒரு குழு, அந்த குழு பஜ்ரங்தல் என்று எழுதப்பட்டிருக்கிறது. பஜ்ரங்தல். அது மாத்திரமல்ல, அந்த குழுவை சார்ந்த சிலர் வந்து போலீஸ் ஸ்டேஷன்ல ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. இந்த பஜ்ரங் அமைப்பு போய் போலீஸ் ஸ்டேஷனை கம்ப்ளைண்ட் என்னன்னு கொடுக்குறாங்கன்னா, மதம் மாற்றம் மற்றும் ஹியூமன் டிராபிக் அப்படின்னு கொடுக்குறாங்க. அதாவது கடத்தல், பெண்களை கடத்தி செல்றாங்கன்னு கொடுக்குறாங்க. இத மையமா வச்சு, இந்த கம்ப்ளைண்ட்டை மையமா வச்சு போலீஸ் ஸ்டேஷனுக்கு என்ன செய்யறாங்கன்னா, அங்க போலீஸ், அந்த ரயில்வே போலீஸ் அனுப்பப்படுறாங்க. ரயில்வே போலீஸ் வந்து அந்த கன்னியாஸ்திரிகளையும் மற்ற அவர்களோடு இருந்தவர்களையும் பிடிச்சு கட்டங்கட்டி, ஏதோ தீவிரவாதி காஷ்மீரில் பாகிஸ்தான்ல இருந்து ஓடி வந்தது போலவும் AK-47 கன்னு மேல ராக்கெட் லான்ச்சர்ல வச்சு இந்த இந்தியாவையே ரெண்டாக மாற்றுவது போலையும் மிகப்பெரிய ஒரு நாடகத்தை அரங்கேற்றுறாங்க. அந்த நாடகத்தின் உச்சக்கட்டம் என்னன்னா, ஒரு மனிதன் இன்னொரு மனிதனை தொட அனுமதி கிடையாது என்பது இந்த அரசாங்கத்தின் சட்டம். நீ கொலையே செஞ்சாலும் நீ கோர்ட்ல ப்ரொடியூஸ் பண்ணணும் அப்படின்றது அரசாங்கத்தின் சட்டம். அதை யார் கடைபிடிக்கிறான் அப்படின்ற ஒரு சட்டம் இருக்குன்னு அரசாங்கத்துக்கும் தெரியாது, போலீஸ்காரங்களுக்கும் தெரியாது இல்லையா? இப்ப இந்த பஜ்ரங் அப்படின்ற அந்த அமைப்பை சார்ந்தவர் இங்க ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காரு. நான் ஆங்கிலத்துல இதை படிக்கிறேன், உங்களால புரிஞ்சிக்க முயற்சி பண்ண முடியுதான்னு பாருங்க. இந்த கேரளாவை சார்ந்த Catholic nun Preethi Mary and Vandana Francis அப்படின்ற இந்த ரெண்டு பேர், both from Kerala along with மா தேவி அப்படின்ற ஒரு பெண்ணோடு வராங்க. Were arrested on July 25th and Durg railway station in BJP ruled state. என்ன பிஜேபி ரூல்டு ஸ்டேட்ல? இந்த கட்டுரை நம்முடைய பத்திரிகையில வந்த கட்டுரையை தான் உங்களுக்கு படிக்கிறேன். சத்தீஸ்கர் சீஃப் மினிஸ்டர் இதுக்கு என்ன பதில் சொல்றாரு தெரியுமா? இந்த அரெஸ்டுக்கு எல்லாரும் ப்ரொடெஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. கேரளா ப்ரொடெஸ்ட் பண்ணுது, மற்ற இந்த தமிழ்நாட்டிலிருந்து முதலமைச்சர் ஒரு கடிதத்தை சொல்றாரு, அகேன்ஸ்டா பேசுறாங்க. இந்தியா முழுசும் ஒரு பலத்த குரல் ஓங்குது. ஓங்குனோன்னா சத்தீஸ்கர்ல இருக்கிற அந்த முதலமைச்சர் பிஜேபி கவர்மெண்ட் என்ன தெரியுமா சொல்லுது? ஆன் ஆகஸ்ட் 1ஆம் தேதி என்ன சொல்லுது? Said law is doing job when asked about the arrest of two Catholic nun for allegation of human trafficking and forced religious conversion in the state. இதை குறித்து நீங்க என்ன கருத்து சொல்ல வரீங்கன்னு அந்த முதலமைச்சர் கிட்ட கேட்டா சட்டம் தன் கடமையை செய்யும்ன்றார். இவங்களுடைய சட்டம் என்னன்றதை கொஞ்சம் பார்த்துருவோமா? இந்த ஹிந்து அமைப்பு தான் இந்த சம்பவத்துக்கு காரணம். இந்த கம்ப்ளைண்ட்டை கொடுத்தது பஜ்ரங் அப்படின்ற ஒரு அமைப்பை சார்ந்தவங்க. அதுல ஒரு பெண், அந்த பெண் வந்து என்ன தெரியுமா செய்யறாங்க? ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. அதாவது இந்த ரெண்டு கன்னியாஸ்திரிகள் அந்த மலைவாழ் ஜனத்தை சார்ந்த பிள்ளைகளை, பெண்களை கடத்தி கொண்டு போய் மதமாற்றம் செஞ்சு ஹியூமன் டிராபிகிங் செய்யறாங்க, அதாவது கடத்தி கொண்டு போறாங்கன்னு சொல்லி கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. அது உண்மையா அப்படின்னு அரெஸ்ட் செய்யப்பட்டு அதன் பிறகு விசாரிக்கும் பொழுது அது பொய் என்பது தெரிய வருது. அது ஒரு பெரிய பொய். என்ன பொய் அப்படின்னா, அவர்கள் அழைத்து சென்ற அவர்கள் யாவருமே ஒரு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு கிறிஸ்துவத்தை பின்பற்றுகிற பெண்கள் என்பது, குடும்பங்கள் என்பது தெரிய வருது. அதுவே மிகப்பெரிய அவமானமா முதல் அவர்களுக்கு மாறுது. ரெண்டாவது காரியம் என்னன்னா, இவர்கள் இந்த ரயில்வே ஸ்டேஷன்ல வச்சு அரெஸ்ட் செய்யும் பொழுது, அவர்களை வச்சு விசாரிக்கும் பொழுது அவர்களிடத்துல கட்டாயப்படுத்தி, இங்க தொடர்ந்து அந்த கட்டுரை எழுதுறாங்க, கட்டாயப்படுத்தி வாக்குமூலம் வாங்கினார்கள். கன்னியாஸ்திரிகள் கைது செய்யவே அந்த பெண்களிடத்துல இருந்து நீங்கள் இந்துக்கள் என்று சொல்லணும், உங்களை கடத்தி கொண்டு போறாங்க என்று சொல்லணும்னு கட்டாயப்படுத்தினது இல்லாமல், இதோ அவங்க இன்னொரு ஒரு காரியத்தை சொல்றாங்க. அந்த பத்திரிகையாளர்களுக்கு சொல்லும் பொழுது, இந்த ஹிந்து பஜ்ரங் அமைப்பை சார்ந்த பெண் ஒருத்தி வந்து அவங்க என்ன செய்யறாங்கன்னா, முகத்திலேயே 2 முறை அறைந்தார்னு போட்டிருக்கு. 2 முறை அறைந்து ஒழுங்கு மரியாதையா அவங்களுக்கு எதிராக நீ வாக்குமூலம் சொல்லு என்று சொல்லி மிரட்டினார்கள் என்று சொல்லி சொன்னாங்க. இது ரெண்டாவது அவமானம், செகண்ட் அவமானம். மூன்றாவது அவமானம் என்னன்னா, கிறிஸ்துவர்கள் என்பவர்கள் இந்த தேசத்துல சேவை மனப்பான்மையோடு அவர்களுடைய கடவுளால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். இந்தியாவின் சோவர்னிட்டியை எந்த சூழ்நிலையிலும் கெடுக்காத மனிதர்கள் யாருன்னா கிறிஸ்தவர்கள்.
அப்படிப்பட்ட புனிதமான ஒரு கிறிஸ்தவத்தை அவமானப்படுத்த, அசிங்கப்படுத்த இந்த மத பிரிவினையும் ஒரு தீவிரவாத குணமும் உடைய தீவிரவாதிகளைப் போல தீவிரவாத குணமுடைய மற்ற மனிதனை அடிமைப்படுத்த வேண்டும் என்று சொல்லி இந்த பிஜேபி கவர்மெண்ட் வந்த பிறகு உயிரில்லாமல் இருந்த சில குட்டி குட்டி குழுக்கள் இன்றைக்கு எங்களிடத்தில் அரசாங்கம் இருக்கிறது, நாங்கள் எதை செய்தாலும் இந்த பிஜேபி கவர்மெண்ட் எங்களுக்கு உதவி செய்யும், எங்களை யாராலும் ஒன்றும் செய்ய முடியாது என்று சொல்லி கொடூர குணமுடைய மனிதர்களால் உருவாக்கப்படுகிற இந்த குட்டி குட்டி மத அமைப்புகள் இன்றைக்கு மிகப்பெரிய துரோகத்தையும் இனப்படுகொலையையும் தொடர்ந்து செய்து இதை கண்டிக்க இந்த அரசாங்கம் எந்த ஒரு வார்த்தையும் சொல்லல. மணிப்பூர்ல மிகப்பெரிய ஒரு இனப்படுகொலை நடந்துச்சு, அமைதலா இருந்துட்டார், யோகா பண்ணார், யோகாவை வந்துட்டு இந்த உலகத்துல ப்ரொமோட் பண்ணிட்டு இருந்தார். மணிப்பூர்ல கிறிஸ்தவ ஸ்டேட் அது, அதனாலேயே அதுக்கும் நமக்கும் சம்பந்தம். மணிப்பூர் எங்கேயோ அங்க அந்த சைடு எங்கேயோ சைனாக்கு சார்ந்த இடம், சைனால இருக்கு போல அப்படின்றது போல நம்ம இந்தியாவின் பிரதம மந்திரி அதுக்கும் நமக்கு சம்பந்தமே இல்லைன்னு மணிப்பூர் இங்கிட்டு இருந்துச்சுன்னா இவருடைய முகம் அங்கிட்டு திரும்பி அப்படியே போயிடுவார், எந்த ஒரு வார்த்தையும் பேச மாட்டார். ஏனென்றால் இந்த பிஜேபி கவர்மெண்ட் என்பது RSS என்ற அமைப்பின், அதுவும் ஒரு அமைப்பு, அந்த அமைப்பின் முகம்தான். இந்த RSSக்கு அநேக குழுக்கள் இருக்கு. அந்த குழுக்களை சார்ந்தவர்களினுடைய ஒரு குழு தான் இந்த பஜ்ரங் தள், பஜ்ரங் அமைப்பு. இவர்களுடைய அந்த நடவடிக்கையை பார்த்தாலே நம்ம கண்டுபிடிச்சுக்கலாம், ஒரு மதத்தை இந்த மதம் மாற்றக்கூடாது என்றது சரி, ஆனா அந்த மதத்தை மாற்றக்கூடாது என்பதிலே இவர்களுடைய நடவடிக்கை பாருங்க, தீவிரவாதிக்கும் இவனுக்கும் எந்த ஒரு மாற்றமும் இருக்காது. தீவிரவாதியை இவர்களையும் நிறுத்தி வச்சு நீங்க யாரு மிகப்பெரிய பயங்கரத்தை செய்பவர்கள் என்று சொன்னா இவர்களா தான் இருக்கும். ஏன்னா சொந்த நாட்டு ஜனத்தையே அடிக்கிறதும் கொலை செய்யறதும், தான் வணங்குகிற தான் நேசிக்கிற தெய்வத்தை நீ வணங்கக்கூடாது என்று மிரட்டுறதும், கிறிஸ்தவர்களுக்கே அவர்கள் நல்லா தெளிவா சொல்றாங்க. அந்த 3 பெண்களும் ஒரு மாதத்திற்கு ஒரு நாளைக்கு 250 ரூபாய் கூலி வேலை செய்கிற மிக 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 ஒரு ஏழ்மையான குடும்பம். அதனால் வரைக்கும் இந்த பஜ்ரங்குன்ற அமைப்புக்கு அறிவில்லை, கண் இல்லை, இப்படிப்பட்ட ஏழ்மையானவர்களுக்கு உதவி செய்யணுன்ற கொஞ்சம் கூட ஒரு இருதயத்துல ஈர இல்லை. அதுக்கு அவர்களுக்கு எந்த காரியத்தையும் ஸ்கீமையும் செய்ய முடியல. ஆனா அவர்களுக்கு அவர்களுடைய தேவாலயத்துல அவர்கள் பணி செஞ்சுட்டு இருந்தாங்க. அப்ப இந்த நன் மூலமா, இந்த கன்னியாஸ்திரிகள் மூலமா அவர்களுடைய சேவை மையத்துல, அவர்களுடைய சபையில அவர்களுக்கு வேலையை அவர்கள் கொடுத்திருக்காங்க. அவங்க ஒரு வேலையை கொடுத்து அவங்களுடைய குடும்பம் ஏழ்மையிலிருந்து வெளியில வரணும்னு, கௌரவமா வாழணும்னு சொல்லி ஒரு கௌரவத்தை ஏற்படுத்தி கொடுத்திருக்காங்க இந்த இந்தியாவில, இந்த சமுதாயத்துல.
இங்க என்ன போய் அங்க விபச்சாரத்துக்கு கூட்டிட்டு போனாங்களா? கிடையாது. அவங்களுக்கு ஒரு வேலையை கொடுத்துருக்காங்க. உங்க அரசாங்கத்துக்கு, அந்த பிஜேபி அரசாங்கம் அங்க சத்தீஸ்கர்ல இருக்கு, ஏன் அந்த மலைவாழ் ஜனங்களுக்கு எந்த வசதியும் செஞ்சு கொடுக்கலன்னு கேள்வி கேட்டா பதில் இருக்கா? இருக்காது. இந்த பஜ்ரங் அமைப்பு ஏன் அப்படிப்பட்ட ஏழ்மையான குடும்பங்களுக்கு போய் உங்ககிட்ட இருக்கிற காசை டொனேட் பண்ணுங்கன்னு சொன்னா உங்களால பதில் இருக்கா? இருக்காது. இவங்களுக்கு இருக்கிறதுலே முட்டாள்தனத்தை செய்கிறவர்கள் தான் இந்த மாதிரி சிறு குழுக்கள். இவர்களுக்கு உதவி செய்வதும் தைரியமாய் இருப்பதும் யாருன்னா பிஜேபி என்ற கவர்மெண்ட். என்ன செஞ்சாலும் இவங்க கேட்க மாட்டாங்க. போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனா பெரிய முதலாளி வந்து கால் பண்ணுவான், இந்தாரு விட்டுரு அவனை, அவங்க எல்லாம் எங்களுடைய குழு. அந்த தைரியத்துல மற்ற மனுஷனை அடிக்க உனக்கு அதிகாரம் கொடுத்தது யாரு? அப்ப அவங்கள அடிச்சு தவறான வாக்குமூலம் வாங்குறாங்க. ஒரு கௌரவமா ஒரு தொழிலை ஏற்படுத்தி அவர்களுக்கு அங்க மருத்துவமனையில சேவை செய்கிற ஒரு பணியாளர்களாகவும் குக்காகவும் சமையல் செய்பவர்களாகவும் அவர்கள் பணியமர்த்தப்பட்டு 10,000 ரூபாய் சேலரிக்கு பணியமர்த்தப்படுறாங்க. இதுதான் அவங்க அந்த நன் செஞ்ச வேலை. சரி, இப்ப பாதுகாப்பா அந்த பெண்களை கூட்டி கொண்டு போறாங்க. இந்தியாவில பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, அதுக்கு பதில் இருக்கா? தர்மஸ்தலா அப்படின்ற ஒரு இடத்துல பல நூறு பெண்கள் கற்பழிக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டிருக்காங்க. அதுக்கு வந்து பேசுனியா? அதுக்கு நமக்கு வாயும் வராது, எதுவும் வராது. ஏன்னா அசிங்கமாயிரும் இல்ல. அதை மூடி மறைச்சிருது, வேற ஏதாவது கிறிஸ்தவத்தை நோண்டி விட்டு டைவர்ட் பண்றது. இவங்களுடைய வேலையை டைவர்ஷன், டேக் டைவர்ஷன். ஏன்னா இவர்களுடைய அசிங்கத்தை என்னைக்குமே காட்ட மாட்டாங்க. அமைதலா இருக்கிற சின்ன குழுக்குள்ள நோண்டி விட்டுட்டேன்னா அவங்க கத்துவாங்க, அதுல டேக் டைவர்ஷன்ல போயிடலாம்ல. நம்ம இந்த காணொளி எதற்காகனா, we condemned such terrorist groups, separatist groups in India who corrupting the sovereignty of the beautiful Indian people. இந்தியாவினுடைய சோவர்னிட்டியை, ஒருமைப்பாட்டை அழிக்கிற இந்த கரப்டட் தீவிரவாத குழுக்கள் should be vandalized by the government. But the government is not even consider this is a big problem for the minority people in India. They never bother about minority. They think, அவங்க என்ன யோசிக்கிறாங்கன்னா, இவங்கெல்லாம் இந்தியர்களே கிடையாதுன்னு இந்தியன் கவர்மெண்ட் யோசிக்கிறது ஒரு பிரிவினைவாதம், மாற்றான் தாய் மனப்பான்மை. நம்முடைய கவர்மெண்ட்ல இருக்கிற ரெண்டு கட்சிகள் சொல்லும் மாற்றான் தான் மனப்பான்மை அப்படின்னு சொல்லி, தமிழ்நாடு என்றாலே மாற்றாந்தாய், சவுத் இந்தியா என்றாலே மாற்றாந்தாய், கேரளா, ஆந்திரா, கர்நாடகா, தமிழ்நாடு, இதை சுற்றி இருக்கிற பகுதிகளுக்கு சவுத்துல இருந்து ஆளுகிறவர்களுக்கு, நார்த்ல இருந்து ஆளுகிறவர்களுக்கு சவுத் என்பதே ஒரு பிரிவினை தான். ஏன் தெரியுமா? நல்லா தெரியுமா உங்களுக்கு? நான் கடைசியா ஒரு காரியத்தை சொல்லி முடிக்கிறேன். இந்தியாவின் மிகப்பெரிய சயின்டிஸ்ட் அத்தனை பேருமே சவுத் இந்தியன்ஸ்.
இந்தியாவின் மிகப்பெரிய டாக்டர்ஸ் அத்தனை பேருமே சவுத் இந்தியன்ஸ். இந்தியாவின் மிகப்பெரிய கண்டுபிடிப்புகள் எல்லாமே சவுத் இந்தியாவில இருந்து வந்தது. இந்தியாவின் லிட்ரஸியில மிகப்பெரிய புரட்சி ஏற்படுத்தினது சவுத் இந்தியா. இந்தியாவில அதிகமா ஜிஎஸ்டி ஜிடிபியில வந்துட்டு நிறைய நம்ம இந்த இந்தியன் கவர்மெண்ட்டுக்கு கொடுக்கிறது சவுத் இந்தியால இருந்து. நிறைய தொழில் வளங்கள் நிறைந்திருக்கிறது சவுத் இந்தியால. நிறைய மக்களுடைய குணங்களும் படிப்பறிவும் அதிகமா இருக்கிறது சவுத் இந்தியால. நிறைய மக்கள் மற்றவர்களுக்கு உதவும் குணமுடையவர்கள் சவுத் இந்தியன்ஸ். வந்தோரை வாழ வைக்கும் தேசங்கள் சவுத் இந்தியா. அதனால இவர்களுக்கு ஒரு பொறாமை முதல் குணம். ரெண்டாவது என்னன்னா, பாரபட்சமாய் இந்த இந்துத்துவ அமைப்புகளை தாங்கி பிடித்து கொண்டிருக்கிற நீங்களும் நானும் தெரிந்து கொண்ட இந்த அரசாங்கம் மிகப்பெரிய தவறை இழைத்து கொண்டிருக்கிறது. ஆனா எல்லாத்துக்கும் முடிவு உண்டு. நம்முடைய நம்பிக்கை என்னைக்கும் வீண் போகாது. நிச்சயமாக இவர்களுடைய அந்த கேஸ் கோர்ட்ல நிக்காது. அந்த என்ஐஏ கோர்ட் என்ன செஞ்சிருக்குன்னா, இவர்களை என்னமோ பெரிய தீவிரவாதி மாதிரி ரொம்ப அவசரமா அரெஸ்ட் பண்ணி, அவசரமா கேஸ் வந்து புக் பண்ணி அவசரமா எல்லாவற்றையும் பண்ணிட்டு இருக்கு. ஏன்னா இவங்க வந்துட்டு நேஷனல் இந்த இந்தியாவுக்கு துரோகம் எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால ரொம்ப அவசரமா, ஏன்னா உண்மையிலேயே நிறைய பேருக்குடைய கேஸ் வந்துட்டு அங்க கொலை செஞ்சு கற்பழிச்சு குண்டு வச்சிருப்பான், அதெல்லாம் கிடப்புல போட்டிருப்பாங்க. இந்த இந்துத்துவ அமைப்புகளுடைய இந்த ப்ரெஷரால, நம்மளுடைய இந்தியன் கவர்மெண்ட்டுடைய ப்ரெஷரால, அங்க இருக்கிற சில அதிகாரிகளுடைய ப்ரெஷரால இவங்க வந்துட்டு இந்த கேஸை நோண்டுவாங்க. ஏன் டைவர்ஷன், இவங்க செய்கிற தவறை மறைக்க டைவர்ட் பண்ணுன்னா மற்றவர்களை கத்த வைக்கணும். அந்த கத்துதலில் இவர்களுடைய பாவமும் அசிங்கமும் மறைஞ்சிருள்ள. தர்மஸ்தலா அப்படின்ற நீங்கள் வணங்குகிற தெய்வத்தின் அந்த இடத்துல எத்தனை பெண்கள் இன்னைக்கு இந்த கவர்மெண்ட்லால பெண்களுக்கு பாதுகாப்பு கிடையாது. இந்துத்துவ அமைப்பை அன்பா கேட்கிற, முதல்ல போய் உங்க வீட்டுல இருக்கிற பெண்களுக்கும் மற்ற ஊரில சமுதாயத்துல இருக்கிற பெண்களுக்கும் ஒரு பாதுகாப்பை ஏற்படுத்துங்க. அப்புறம் வந்து உங்களுடைய மத கொடியை பிடிக்கலாம். பாதுகாப்பே இல்லாத ஒரு உலகத்தை இந்தியாவை ஏற்படுத்திட்டு எங்களுடைய மதம்தான் அப்படின்னு சொல்றீங்களே, எவ்வளவு முட்டாள்தனமா இருக்கு. இந்த முட்டாள்தனத்திற்கு முடிவு வந்தே தீரும். இதோ இந்த காணொளி வாயிலாக ஒரு கிறிஸ்தவ ஊழியனாக நான் இவர்களுடைய தவறான சிறுபான்மையினரை ஒடுக்கி நாசம் செய்கிற, அதுவும் குறிப்பா கிறிஸ்தவர்களை ஒழித்து விட வேண்டும் என்று முடிவு கட்டி ஒரு ப்ரோக்ராம் ப்ராஜெக்டாவே அது அறிவித்து அதை நடத்தி வருகிற இப்படிப்பட்ட சிறு சிறு குழுக்களை நான் கண்டிக்கிறேன். அந்த கேரளா நான் 2 பேரை விடுதலை செய்ய வேண்டும் என்று நான் தமிழ்நாட்டில் ஒரு கிறிஸ்துவ போதகராக அவருக்காக நான் குரல் கொடுக்கிறேன். இந்த காணொளி உங்களுக்கு பிரயோஜனமா இருந்துச்சுன்னா உங்களுடைய குரலையும் நீங்கள் பதிவிடுங்க. தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த காணொளி பிரயோஜனம் உண்டாக்க மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்க. நாம் ஒரு பரிசுத்தமான உலகத்தை, சமாதானமான இந்தியாவை ஏற்படுத்துவோம். பிரிவினைவாதத்தை தூக்கி எறிவோம். அந்த நோயை நம்மை விட்டு களைந்து எறிவோம். இந்தியன் என்ற அந்த உணர்வோடு இருப்போம். உன்னையும் என்னையும் ஒரு கடவுள் நேசிக்கிறார். அந்த கடவுளை வணங்குகிறவர்களுக்கு தடையில்லை என்ற அந்த உணர்வை ஏற்படுத்துவோம். தேவன் நாமம் மகிமைப்படுவதாக. அது மாத்திரமல்ல, ஜெயந்த், ஜெய்ஹிந்த்.